Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் Pirasath. சுவிஸ் நாட்டிலிருந்து இலங்கைக்கு ஒரு நபர் வந்திருக்கிறார். குறிப்பா ஈழத்துக்கு வந்திருக்கிறார். ஈழத்துல அவர் செய்த செயற்பாட்டால நைய புடைக்கப்பட்டு போலீசார்கிட்ட வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். அவர் செய்த விடயம் என்ன என்பது தொடர்பாக தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போறோம். காணொலி போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். எல்லாருக்குமே தெரியும், அண்மை காலமாக நிறைய பேர் எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் வெளிநாடுக்கு செல்கிறார்கள். வெளிநாடுக்கு செல்ல நிறைய பேர் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். சில பேருக்கு வந்து அந்த வாய்ப்பு கிட்டுகிறது, சில பேருக்கு வந்து அந்த வாய்ப்பு வந்து அமையல. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் தங்களுடைய விடுமுறை காலங்களை கழிக்கிறதுக்காண்டி வெளிநாடுகள்ல இருந்து இலங்கைக்கு, அதாவது தாயகத்துக்கு வருவதுண்டு. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் சுவிஸ் நாட்டில இருந்து யாழ்ப்பாணத்துக்கு ஒரு ஆள் வந்திருக்கிறார், ஒரு நபர் ஒருவர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, சுவிஸ்ல வந்து குடியுரிமை பெற்ற நபர் என்பது இங்க குறிப்பிடத்தக்கது. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா அவர் குறும்ப சிட்டி பகுதியில இருக்கிற ஒரு ஆலயம், அதாவது கோவில் ஒன்றுல வந்து இசை நிகழ்ச்சி நடந்திருக்கு. அந்த இடத்துக்கு சென்றிருக்கிறார். அவர் அந்த இடத்துக்கு எவ்வாறு சென்றார் என்று பதில சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கார்ல சென்றிருக்கிறார். அந்த கார்ல வந்து மூன்று பெண்மணிகள் வந்து இருந்திருக்கிறார்கள். அந்த இசை நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிற சமயத்துல அவர் வந்து அந்த பெண்மணிகளோட தவறான முறையில வந்து நடந்து கொண்டிருந்திருக்கிறார். அதனால வந்து அங்கிருந்த இளைஞர்கள் வந்து அதை அவதானிச்சுட்டு அந்த பகுதியில இருந்த அந்த சுவிஸ் நாட்டவரை வந்து தாக்கி இருக்கிறார்கள். அதோடு வந்து அந்த மூன்று பெண்மணிகளையும் அந்த சுவிஸ் நாட்டவரையும் வந்து போலீசார்கிட்ட வந்து ஒப்படைத்திருக்கிறார்கள். போலீசார் வந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய தாயகம்ன்றது கலாச்சாரத்துக்கு பேர் போன ஒரு இடம். இவ்வாறான சமூக சீர்கேடான விடயங்களை வந்து மேற்கொள்வது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் என்று தான் சொல்லணும். சில செயற்பாடுகள், அதாவது தாயக வெளிநாடுகளிலிருந்து தாயகத்துக்கு வர்றார்களுக்கு எல்லாரையும் நான் கூட சொல்லல. சில பேர் வந்து தங்களுடைய கெத்தை காட்டணும், அதாவது வந்து தங்களுடைய அந்த பணத்தை காட்டணும் அல்லது வந்து வேறு விஷயங்களை காட்டணும் என்பதற்கான சில செயற்பாடுகளில் ஈடுபடுறது. அதோட வந்து இங்கேருந்து அங்கே போனா பிறகு சில பழக்க வழக்கங்களை மறந்து விடுறது. ஆனா சில உறவுகள் இருக்கிறார்கள், இங்கிருந்து அங்கே போனாலும் தங்களுடைய பாரம்பரியம் மற்றும் தங்களுடைய உறவுகள் மற்றது வந்து தங்களுடைய கலாச்சாரத்தை விட்டுவிடுவதில்லை. இப்பயும் வந்து இங்கே இருக்கிறார்களை விட அங்கே இருக்கிறார்கள் தங்களுடைய கலாச்சாரத்தை வந்து பற்றும் பாசம் வைத்திருக்கிறார்கள். அதாவது இந்த ஆலயங்களுக்கு வந்து நிறைய செய்கிறார்கள் என்று தான் சொல்லணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சம்பவம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சம்பவமாக பதிவாகிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னா வெளிநாட்டில இருந்து அண்மை காலத்துல நான் இன்னொரு காணொலியில குறிப்பிட்டிருப்பேன். சுவிஸ் நாட்டிலிருந்து இங்கு வந்த ஒரு ஆள் சகோதரருடைய கணவரோட முரண்பட்டு அவரை வந்து தாக்கியதாக, அவரோட மது அருந்தி விட்டு தன்னோட நண்பர்களோட சேர்ந்து அந்த நபரை தாக்கிய சம்பவத்தை நான் ஏற்கனவே உங்களுக்கு பதிவிலிட்டிருப்பேன். அதே போன்ற ஒரு சம்பவம் தான் இப்போ இடம்பெற்றிருக்கு. அதோட வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு செல்வதற்காக சில பேர் முயற்சித்து தங்களுடைய உயிரை வந்து இளைஞர்கள் மாய்த்து கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்பாகவும் அடிக்கடி தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க ஒரு செயலை செய்றீங்கன்னு சொன்னா அதுக்கான அதனுடைய பின் விளைவுகளை நீங்க முதலே யோசி யோசிப்பீங்கன்னு சொன்னா அந்த நடவடிக்கையிலிருந்து நீங்க விலகி இருக்கலாம், அல்லது உங்களுக்கு வரப்போற ஆபத்துகளிலிருந்து நீங்க வந்து விலகி இருக்கலாம் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இந்த நான் குறிப்பிடப்பட்ட விடயங்கள் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கொண்டு தான் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.